ஆயக்கலைகள் 64, அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. மகர ராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ள போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒண்ணுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போட்டுட்ருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ராசி மண்டலத்தின் 10வது ராசி, அதாவது கர்ம வினை ராசி என்று அழைக்கப்படக்கூடிய மகர ராசி. மற்ற ராசிக்காரர்கள் எல்லாம் கனவு காண்பார்கள், ஆனால் அந்த கனவை நிஜமாக்குவதற்காக பகல் இரவாக ரத்தம் சிந்தி உழைக்கிற ஒரே ராசி இந்த மகர ராசி தான். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வெறும் ராசி பலன் கிடையாது. இது மகர ராசிக்காரர்களோட வாழ்க்கையை புரட்டி போட போற வீர காவியம். இந்த வீடியோ மகர ராசிக்காரர்களோட வாழ்க்கையை அக்குவேரா ஆணி வேரா அலச போற ஒரு மகா காவியம். இந்த வீடியோல நம்ம என்னென்னவெல்லாம் பார்க்க போறோம் தெரியுமா? முதல்ல மகர ராசியோட அந்த விசித்திரமான சின்னம், பாதி ஆடு பாதி முதலை. இதுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிற ரகசியம் என்ன? உங்க ராசி அதிபதி சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போற அந்த இரும்பு மாதிரியான மனதிடம் எப்படின்னு பார்க்க போறோம். இரண்டாவதா உங்களுடைய குணாதிசயங்கள். நீங்க ஏன் மத்தவங்க கிட்ட இருந்து தனித்து தெரியுறீங்க? உங்களோட அந்த அயராத உழைப்பு, அந்த குணம் உங்களை எங்க கொண்டு போய் சேர்க்க போகுது? உங்களோட பிளஸ் என்ன, மைனஸ் என்ன? மூணாவதா காதலும் திருமணமும். ஒரு மகர ராசிக்காரங்க காதலில் விழுந்தா எப்படி இருப்பாங்க? யார் இவங்களுக்கு சரியான ஜோடி? ஈகோ பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறது? நாலாவதா தொழில் மற்றும் பணம். மகர ராசிக்காரங்க 30 வயசுக்கு அப்புறம் மகா கோடீஸ்வரர்களாக மாறுறாங்க. எந்த தொழில் உங்களுக்கு ராஜ யோகத்தை கொடுக்கும்? அஞ்சாவதா மிக முக்கியமா நீங்க எல்லாரும் காத்துட்ருக்க 2026ஆம் ஆண்டுக்கான முழு பலன்கள். ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. இனி உங்க வாழ்க்கை எப்படி தலைகீழா மாறப்போகுதுன்னு விலாவரியா பார்க்க போறோம். கடைசியா உங்களை மாதிரி மகர ராசியில பிறந்து உலகத்திலேயே திரும்பி பார்க்க வச்ச சாதனையாளர்கள் மற்றும் உங்களுக்கான ரகசிய பரிகாரங்கள். ஆனால் இந்த மகா காவியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் ஒரு உண்மையை உரக்க சொல்லணும்னு நினைக்கிறேன். ஜோதிட பலன்களை கேளுங்க, ஆனால் அதையே உங்கள் வாழ்க்கையாக நினச்சி முடங்கி போயிடாதீங்க. சமூக வலைதளங்களில் நீங்கள் நிறைய இடத்துல பார்ப்பீங்க, மகர ராசிக்கு ஏழரை சனி முடிஞ்சுது, நாளைக்கே கோடீஸ்வரர் ஆக போறீங்க, அதிர்ஷ்டம் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுன்னு ரொம்ப மிகைப்படுத்தி பேசுவாங்க. ஆனால் யதார்த்தத்தில் அது அப்படி நடக்கிறதுன்னு இல்லைங்க. ஏன்னா உண்மையான ஜோதிடம் இது தெரியுமா? உங்களுடைய ஒழுக்கமும் உங்களுடைய விடாமுயற்சியும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் தான். வாழ்க்கைங்கிறது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு மகா பெரிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்துறதும் பயன்படுத்தாம விடுறதும் உங்க கையில தான் இருக்கு. நீங்க ஒரு அடி எடுத்து வச்சாதான் கிரகங்களும் இறைவனும் உங்களுக்கு 10 அடி முன்னாடி வந்து உதவி செய்வாங்க. விதியை மதியால் வெல்ல போற இந்த மகர ராசியின் வீர காவியத்தை தொடங்கலாமா? இந்த தகவல்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு ஒரு பெரிய தெளிவை கொடுக்கும். அதனால் எதையும் தவிர்க்காமல் முழுசா பாருங்க. மறக்காம நம்ம சிவன் கோவில் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்க ராசிக்கான இந்த பிரம்மாண்ட பயணத்துல என் கூட வாங்க. இது உங்களுக்கான நேரம். இது மகரத்தின் கர்ஜனை பகுதி 1, மகரத்தின் ரகசியம், அந்த விசித்திரமான சின்னமும் சனியின் ஆதிக்கமும். நண்பர்களே, இப்போ நம்ம மகர ராசியோட ஆதித்யத்தை பார்க்க போறோங்க. ஜோதிட மண்டலத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சின்னம் உண்டு. ஆனால் மகர ராசியோட சின்னம் மட்டும் ஏன் ரொம்ப விசித்திரமாக இருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? பாதி ஆடு பாதி முதலை. இது சொல்கிற பாடம் என்ன? மகர ராசியோட சின்னம் வெறும் கற்பனை கிடையாது, அது ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை தத்துவம். அந்த மலையாடு, ஆடு அப்படிங்கிறது நிலத்தில் வாழ்கிற ஒரு விலங்கு. அதுலேயும் மலையாடு ஒரு செங்குத்தான மலையில கூட கால்கள் வைக்க இடமே இல்லாத இடத்துல கூட நிதானமாக தன்னோட பாதங்களை ஊன்றி மலையோட உச்சிக்கு ஏறி போகும். இது எதை காட்டுதுன்னா, மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில வர தடைகளை தாண்டி சிகரத்தை தொடணுங்கிற அவங்களோட அந்த அசாத்தியமான மன வலிமையை காட்டுது. அந்த நீர் முதலை சின்னத்தோட வால்பகுதி முதலையோட வடிவத்தை கொண்டிருக்கும். முதலை எப்படி தண்ணிக்குள்ள ரொம்ப அமைதியாக அசையாம தன்னோட இரைக்காக பல மணி நேரம் பொறுமையாக காத்துட்ருக்குமோ, அதே மாதிரி தான் மகர ராசிக்காரங்க ஒரு வாய்ப்புக்காக இவங்க வருஷ கணக்கில் கூட அமைதியாக காத்துட்ருப்பாங்க. ஆனால் அந்த வாய்ப்பு கிடைச்ச உடனே முதலை எப்படி தன்னோட பலமான தாடையால் இரையை கவ்வி பிடிக்குமோ அப்படி அந்த வாய்ப்பை இவங்க கெட்டியாக பிடிச்சுக்குவாங்க. அதனால தான் மகர ராசிக்காரங்களுக்கு நிலத்திலையும் ஜெயிக்க தெரியும், ஆழமான நீர் போன்ற எமோஷ்னல்லையும் ஜெயிக்க தெரியும். ராசி அதிபதி சனி பகவான் கண்டிப்பான வார்த்தையா உங்களுக்கு வந்து இருக்க போறாருங்க. வாத்தியாரா இருக்க போறாரு. கண்டிப்பான வார்த்தையை உங்ககிட்ட சொல்ல போறாரு. மகர ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தா அது நீதியின் தேவன் சனி பகவான். மற்ற ராசிக்காரங்களுக்கு குருவோ இல்லை சுக்கிரனோ அதிபதியா இருந்தா அவங்களுக்கு வாழ்க்கை ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் சொகுசா இருக்கலாம். ஆனா சனி பகவான் அதிபதியா இருக்கிற மகர ராசிக்கு அப்படி கிடையாதுங்க. சனி பகவான் ஒரு கண்டிப்பான வாத்தியார் மாதிரி. அவர் உங்ககிட்ட எதையுமே ஓசியில கொடுக்க மாட்டார். நீ உழைச்சியா, நீ உண்மையா இருக்கியா, நீ ஒழுக்கமா இருக்கியா, இதையெல்லாம் சோதிச்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு தர வேண்டியதை கொடுப்பாருங்க.
அதனால தான் மகர ராசிக்காரங்க 20 வயசுல படுற கஷ்டம் 35 வயசுல இவங்களுக்கு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி தருது. தாமதமான வெற்றி, ஆனால் தரமான வெற்றி. மகர ராசி நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில எதையாவது நீங்கள் சீக்கிரமாக அடைஞ்சிருக்கீங்களா? இல்லை என்று தான் நான் சொல்வேன். மற்றவங்களுக்கு 25 வயசுல கிடைக்கிற வேலை உங்களுக்கு 28 வயசுல கிடைக்கலாம். மற்றவங்களுக்கு 30 வயசுல கிடைக்கிற வீடு உங்களுக்கு 35 வயசுல கிடைக்கலாம். ஆனால் ஒன்று கவனிச்சு பாருங்க, மற்றவங்க அந்த பதவியிலேயோ இல்லை அந்த வீட்லேயோ நிலச்சிருக்காங்களோ இல்லையோ, நீங்கள் ஒரு இடத்த பிடிச்சா அதில் இருந்து உங்களை யாராலையும் அசைக்க முடியாது. ஏன்னா உங்கள் ஒவ்வொரு வெற்றியும் சனியால் செதுக்கப்பட்டது, ஒரு யதார்த்தமான உண்மை. ஆனால் இங்கே தான் நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். நிறைய பேர் எனக்கு சனி அதிபதி, அதனால் நான் எப்போவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்பேன்னு ஒரு தவறான நம்பிக்கையில் இருக்காங்க. அப்படி கிடையாதுங்க. ஜோதிடம்ங்கிறது ஒரு கால கண்ணாடி. உனக்கு இப்போ கஷ்டம் நடக்குதுன்னா அது உன்னை இன்னும் பலமானவனா மாத்துறதுக்கு தான்னு சொல்கிறது தான் உண்மையான ஜோதிடம். வெறும் சனி பெயர்ச்சி ஆகாது, மகரம் இனி கோடீஸ்வரன் ஆக போகுதுன்னு சொல்கிற அந்த பொய் ஜோதிடத்தை நம்பாதீங்க. சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கிற அந்த உழைப்பையும் ஒழுக்கத்தையும் நீங்கள் கைவிடாமல் இருந்தால் தான் இந்த பெயர்ச்சியை உங்களுக்கு பலன் தரும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியே கர்மாவுக்கு அதிபதி தான். நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதைத்தான் அறுவடை பண்ண முடியுங்க, பண்ணுவீங்க. ஓகேங்களா? சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு ராஜ கம்பீரம் இருக்குன்னா உங்களுக்கு அந்த ராஜாவை வழி நடத்தக்கூடிய ஒரு நிர்வாக திறமை இருக்குது. அந்த திறமை எப்போ வரும் தெரியுமா? நீங்கள் விழுந்து எழும்போது தான் வரும். விழுறது தப்பில்லை, விழுந்த இடத்துலையே முடங்கி கிடக்கிறது தான் தப்பு. மகர ராசி நண்பர்களே, இந்த நேர பகுதியோட சுருக்கம் என்னன்னா, நீங்கள் ஒரு சிகரத்தை நோக்கி போயிட்டுருக்க ஒரு மலையாடு. அந்த சிகரத்தை தொட போகிறது உறுதி. ஆனால் அந்த பயணத்தில் வர கல்லும் முள்ளும் உங்களை பக்குவப்படுத்துவதற்காகத்தான். விடாமுயற்சியோடு இருங்க, வெற்றி உங்கள் காலடியில் வரும். பகுதி 2, மகரத்தின் குணாதிசயங்கள். கல்லுக்குள் ஈரம் மற்றும் இரும்பு போன்ற வைராக்கியம். நண்பர்களே, இப்போ நம்ம மகர ராசிக்காரங்களோட குணாதிசயங்களை பற்றி அக்கு வேறா ஆணி வேறா அலாச போகிறோம். மற்ற ராசிக்காரங்களுக்கு மகர ராசிக்காரங்களை பார்த்தா ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்கும். ஏன்னா இவங்க அவ்வளவு சீக்கிரம் யாருடைய கண்ணுக்கும் புரிய மாட்டாங்க. முதல்ல அந்த மர்மமான புன்னகை மகர ராசிக்காரங்கிட்ட இருக்கிற முதல் குணம். இவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கன்னு யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிச்சிட முடியாதுங்க. ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் சரி, இன்னொரு பக்கம் சோகமா இருந்தாலும் சரி, இவங்க முகம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இவங்களை நிறைய பேர் உம்னா மூஞ்சி அல்லது ரொம்ப இறுக்கமானவங்கன்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இவங்க தேவையில்லாத இடத்துல தன்னோட உணர்ச்சிகளை கொட்டி நேரத்தை வீணடிக்க விரும்ப மாட்டாங்க. இவங்க ஒரு செயல் வீரர்கள். வார்த்தைகளை விட செயல்கள் தான் அதிகம் பேசணும்னு நினைப்பாங்க. ரெண்டாவது, உழைப்பே உதாசனப்படுத்த மாட்டாங்க. அப்பேற்பட்ட குணம். ஓகேங்களா? ஜோதிடத்தில் மகராசியை உழைப்பாளி ராசி என்று தான் சொல்வோம். ஒரு வேலையை இவங்க கையில் எடுத்தா அது முடிகிற வரைக்கும் இவங்களுக்கு தூக்கமே வராதுங்க. பசி எடுக்காது. விடுமுறை அப்படிங்கிற வார்த்தை இவங்க அகராதியிலேயே இருக்காது. மற்றவங்க எல்லாம் வார கடைசியில் சினிமா, ஹோட்டல்னு சுற்றும் போது இவங்க மகராசிக்காரங்க தன்னோட அடுத்த கட்ட லட்சியத்தை பற்றி பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இதனாலேயே இவங்க குடும்பத்தில் சில நேரத்தில் நீங்கள் எப்போவுமே வேலை வேலைன்னு இருக்கீங்க, எங்களுக்காக நேரம் ஒதுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு புகார் அதிகமாக வரும். மூன்றாவது, அந்த அசாத்தியமான பொறுமை. மகராசிக்காரங்கிட்ட இருந்து மற்ற ராசிக்காரங்க கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம் அவங்களோட பொறுமை. இவங்க எதையும் அவசரப்பட்டு செய்ய மாட்டாங்க. நிதானமாக போய் சிகரத்தை தொடலான்னு நினைப்பாங்க. ஒரு செடியை நட்டால் அது உடனே காய் காய்க்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அது வளர்ற வரைக்கும் தண்ணி ஊற்றி பொறுமையாக காத்திருப்பாங்க. இந்த ஒரு குணம்தான் இவங்களை வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு கொண்டு போகுது. 4, எதிர்மறை குணம். அந்த அதீத கவலை. இவ்வளவு நல்ல குணங்கள் இருந்தாலும் மகர ராசிக்காரங்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்னா இவங்க எதையும் எதிர்மறையாக யோசிப்பாங்க. ஒரு விஷயம் நல்லா போயிட்டு இருக்கும் போதே இதில் ஏதாச்சும் தப்பு நடந்துருமோன்னு பயப்படுவாங்க. ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட அதை ரொம்ப பெருசு பண்ணி மனசுக்குள்ளே போட்டு ஒரு மாதிரி உலட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த தேவையில்லாத கவலை தான் இவங்களோட ஆரோக்கியத்தை பாதிக்கும். அந்த முதிர்ச்சியான பேச்சு. மகராசியில் பிறந்தவங்க சின்ன வயசுலேயே ரொம்ப பெரியவங்க மாதிரி பேசுவாங்க. இவங்க கிட்ட இருக்கிற முதிர்ச்சி, மெச்சூரிட்டி மற்ற யார்கிட்டையும் இருக்காது. இவங்க ஒரு பிரச்சனைக்கு கொடுக்குற தீர்வு ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். கற்பனை உலகத்தில் வாழாமல் தரையில் நின்று பேசுறதுனால இவங்களோட ஆலோசனைக்கு எப்போவுமே ஒரு மதிப்பு உண்டு. யதார்த்தமான ஒரு அறிவுரை. ஆனால் என்னன்னா நண்பர்களே, இங்கே தான் நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஜோதிடத்தில் மகராசிக்கு இதெல்லாம் குணம்னு சொன்னாலும் எனக்கு ஜோதிடத்தில் இப்படி தான் சொல்லி இருக்கு, அதனால் நான் இப்படி தான் இருப்பேன்னு நீங்கள் உங்களை ஒரு கூட்டுக்குள்ளே அடைச்சிக்காதீங்க. நிறைய ஜோதிடர்கள் சொல்லுவாங்க மகராசிக்காரங்களுக்கு எப்பவும் கஷ்டம்தான், அவங்க ஒரு இயந்திரம் மாதிரி வேலை செய்யணும்னு. இது ரொம்ப தப்புங்க. நீங்கள் ஒரு மனுஷன், உங்களுக்கும் உணர்ச்சிகள் உண்டு. வேலையை தாண்டி உங்கள் குடும்பத்துக்காகவும் உங்களுக்காகவும் நேரம் ஒதுக்குறது தான் உண்மையான வெற்றி. தன்னம்பிக்கை தான் உங்களுடைய ஆயுதம். உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறதே உங்களை ஒரு இரும்பு மனுஷனாக மாத்துறதுக்கு தான். ஆனால் அந்த இரும்புக்குள்ளேயும் ஒரு ஈரமான இதயம் இருக்குங்கிறத உங்கள் அன்பானவங்க கிட்ட காட்டுங்க. எதிர்மறையாக யோசிக்கிறதை விட்டுட்டு என்னால் முடியுங்கிற அந்த தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. ஜோதிடம் உங்களை ஒரு இடத்துல முடக்கி போடல, மாறாக உங்ககிட்ட இவ்வளவு பலம் இருக்கு, இதை சரியா பயன்படுத்துன்னு சொல்லுது. மற்றவங்க உங்களை என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், ஆனால் நீங்க உங்களுடைய கோலில் வந்து தெளிவாக இருங்க. விழுந்தா அழுதுட்டு இருக்காதீங்க. மகராசிக்கு தோக்குறது பிடிக்கும். ஏன்னா ஒவ்வொரு தோல்வியிலும் ஒரு புதிய பாடத்தை, பெரிய பாடத்தை கற்றுக்குவீங்க. அந்த பாடம் தான் உங்களை 2026 ஒரு மாபெரும் வெற்றியாளராக மாற்ற போகுது. மகராசி நண்பர்களே, நீங்கள் சாதாரணமானவங்க அல்ல. நீங்கள் ஒரு சகாப்தம் படைக்க பிறந்தவங்க. உங்களோட நிதானமும் உழைப்பும் தான் உங்கள் அடையாளம். அந்த அடையாளத்தை யாராலையும் அழிக்க முடியாது. பகுதி 3, மகரத்தின் காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. பாறைக்குள் ஊற்றெடுக்கும் அன்பு. நண்பர்களே, இப்போ நாம மகர ராசிக்காரர்களோட இதய துடிப்பை பற்றி பேச போகிறோங்க. பொதுவாக மகர ராசி அப்படின்னாலே ஒரு பிம்பம் உண்டுங்க. இவங்க எப்போவும் முகத்தை உருன்னு வச்சிருப்பாங்க. இவங்களுக்கு ரொமான்ஸ் வராது. இவங்க ஒரு இயந்திரம் மாதிரி ஓடுறவங்க உலகமே சொல்லுங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? ஒரு பாறையை உடைச்சா உள்ளிருந்து எப்படி தெளிந்த நீரூற்று வருமோ அப்படித்தான் மகர ராசியோட அன்பு.
ஒன்று, காதலில் மகரத்தின் மௌனம் தான் மொழிங்க. மகர ராசிக்காரங்க காதலில் இருந்தால் அது சினிமாவில் வர மாதிரி உடனே போய் முழங்கால் போட்டு சொல்ல மாட்டாங்க. இவங்க காதலிச்சா அந்த துணையோட எதிர்காலத்தை யோசிப்பாங்க. நம்ம காதலிக்கிற பொண்ணையோ பையனையோ நல்லா வச்சுக்க நமக்கு தகுதி இருக்கா, நம்ம ஒரு நிலையான வருமானத்துக்கு வந்துட்டோமான்னு இவங்க கணக்கு போடுவாங்க. இவங்க காதலில் வெறும் வார்த்தைகள் இருக்காது, ஆனால் ஒரு உறுதி இருக்கும். மகர ராசிக்காரங்க உங்ககிட்ட பார்த்து போ அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு 1000 I love you ஒளிஞ்சிருக்கும். இவங்க காதலிக்கும் போது தன் துணையை ஒரு குழந்தையை போல பாதுகாப்பாங்க. 2, திருமண வாழ்க்கை கடமை என்னும் அஸ்திவாரம். திருமணத்தை பொறுத்தவரை மகர ராசிக்காரர்கள் வந்து ஒரு பாதுகாப்பான புகலிடம் மாதிரி. இவங்க வாழ்க்கை துணையாக வரவங்க ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னா குடும்பத்தில் ஒரு பொருளாதார சிக்கலோ இல்லை வேறு ஏதோ பிரச்சனையோ வந்தால் மகராசிக்காரங்க பின்வாங்க மாட்டாங்க. நான் இருக்கேன் பார்த்துக்கலான்னு முன்னாடி வந்து நிற்பாங்க. ஆனால் இங்கே ஒரு சிக்கல் இருக்குது. மகராசிக்காரங்க தன்னோட அன்பை வெளியில் காட்ட தெரியாமல் ஏன் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு உழைக்கிறதே உங்களுக்காகத்தான்னு கேட்பாங்க. ஆனால் துணையாக வரவங்க எதிர்பார்ப்பது வெறும் காசு மட்டும் இல்லை, கொஞ்சம் நேரத்தையும் அன்பான பேச்சையும் தான். இந்த இடத்துல தான் மகராசி நண்பர்களுக்கு சின்ன சின்ன உரசல்கள் வரும். 3 ராசி பொருத்தங்கள் யாரோடு இணைந்தால் வெற்றி. ரிஷபம் மற்றும் கன்னி இவங்க 2 பேருமே நில ராசிகள். இவங்களுக்கு மகரத்தோட உழைப்பும் நிதானமும் ரொம்ப பிடிக்கும். இவங்க சேர்ந்தா அந்த வாழ்க்கை ரொம்ப நிலைத்தன்மையோடு இருக்கும். விருச்சகம் மற்றும் மீனம் இவங்க 2 பேரும் நீர் ராசிகள். மகரம் என்கின்ற பாறையை தன்னோட அன்பால மென்மையாக கரைக்கிற வித்தை இவங்களுக்கு தெரியும். ஒரு உணர்ச்சிகரமான ஆழமான பந்தம் இங்கு இருக்கும். கடகம் இது வந்து நேரா எதிர் ராசிங்க. இவங்க 2 பேருக்கும் ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் கடகம் எதிர்பார்க்கிற அதீத அன்பை மகரம் கொடுக்க தவறும். அந்த நேரத்தில் தான் சண்டைகள் வரும். புரிதல் இருந்தால் அது ஒரு சிறந்த ஜோடி. ஓகேங்களா? சவாலான ராசிகள்னு பார்த்தீங்கன்னா மேஷம் மற்றும் துலாம் ராசிகளோடு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஏன்னா மேஷம் ரொம்ப வேகம், மகரத்தை ரொம்ப விவேகம். துலாம் ஆடம்பரத்தை விரும்பும், மகரம் சிக்கனத்தை விரும்பும். 4 மகரத்தின் பிடிவாதம் மற்றும் தனிமை. மகர ராசிக்காரங்க ஒரு முறை மனசுல ஒருத்தரை தப்புன்னு முடிவு பண்ணிட்டா அவங்க கிட்ட இருந்து விலக ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஆயுதம் மௌனம். ஒரு பிரச்சனை வந்தா பேசி தீர்க்காம அமைதியா இருந்து எதிர்த்தரப்பை துடிக்க வைப்பாங்க. அதே மாதிரி இவங்க யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. ஒரு முறை துரோகம் செய்யப்பட்டுட்டா திரும்ப அவங்கள ஏத்துக்கவே மாட்டாங்க. யதார்த்தமான ஒரு வாழ்க்கை உண்மை. நண்பர்களே, இப்போ நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். ஜோதிடத்தில் பொருத்தம் பார்க்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் வாழ்க்கையில புரிதல் தாங்க முக்கியம். மகர ராசிக்கு இந்த ராசி தான் செட் ஆகும்னு யாராவது சொன்னால் அதை வச்சு உங்கள் துணையை குறை சொல்லாதீங்க. உண்மையான ஜோதிடம் என்ன சொல்லுதுன்னா, மகர ராசிக்காரங்க கடமையை மட்டும் பார்க்காம காதலையும் பார்க்கணும்னு சொல்லுது. சனி பகவான் உங்களுக்கு கட்டுப்பாட்டை கற்றுக் கொடுத்துருக்காருங்க. ஆனால் அந்த அதிகாரம் வீட்டுக்குள்ளே செல்லாது. நீங்கள் உங்கள் குடும்பத்துக்காக எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிறத விட அவங்க கூட எவ்வளவு நேரம் சந்தோஷமாக சிரித்து பேசுறீங்கிறதான் முக்கியம். 2026 விடியலும் உறவுகளும். இந்த 2026ஆம் வருஷம் ஏழரை சனி முடிகிறதுனால இதுவரைக்கும் உங்கள் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள், பிரிவுகள் எல்லாமே நீங்க போகுது. குறிப்பாக நீங்கள் என் கூட அன்பாவே பேச மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு இருந்த உங்கள் துணை இப்போது உங்களை புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் நீங்களும் கொஞ்சம் இறங்கி வரணும். மகர ராசி நண்பர்களே, நீங்கள் ஒரு இரும்பு மனிதர்கள். ஆனால் அந்த இரும்புக்குள்ளேயும் ஈரம் இருக்குங்கிறத உங்கள் துணைக்கிட்ட காட்டுங்க. ஒரு சின்ன பூவோ ஒரு சின்ன ஏதோ ஒரு கிஃப்டோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும். ஓகேங்களா? மற்றவங்க உங்களை பற்றி என்ன வேணும்னாலும் சொல்லட்டும், ஆனால் நீங்கள் உங்கள் அன்புக்குரியவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா நீங்கள் ஏமாற்ற தெரியாத நேர்மையான ஒரு இதயம் கொண்டவங்க. மகர ராசி ஒரு உறவை ஏற்றுக்கிட்டா அதை சாகிற வரைக்கும் காப்பாற்றுவாங்க. அந்த விசுவாசம் தான் உங்களோட அடையாளம். பகுதி 4, தொழில், பணம் மற்றும் வெற்றி. மகரத்தின் விஸ்வரூபம். நண்பர்களே, இப்போ நம்ம மகர ராசிக்காரங்களோட கோட்டைக்குள்ளே நுழைய போகிறோம். அதாவது அவங்களோட தொழில் மற்றும் பொருளாதார வாழ்க்கை. ஜோதிடத்தில் மகராசியை 10ஆம் இடம்னு சொல்லுவாங்க. 10ஆம் இடம்னா என்ன தெரியுமா? அந்தஸ்து, கௌரவம், பதவி. அப்புறம் நீங்கள் இந்த உலகத்தில் செய்ய போகிற சாதனை ஒன்று. ஏன் மகரம் 30 வயதுக்கு மேல் ஜெயிக்கிறது? நிறைய மகர ராசி நண்பர்களுக்கு ஒரு ஆதங்கம் உண்டு. என் கூட படித்தவன் எல்லாம் செட்டில் ஆகிட்டான், கார் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், ஆனால் நான் இன்னும் போராடிட்டு இருக்கேனேன்னு நீங்கள் நினைப்பீங்க. மகர ராசி நண்பர்களே, சனி பகவான் எதையுமே சீக்கிரம் தரமாட்டார். ஆனால் அவர் கொடுக்க ஆரம்பித்தா யாராலையும் தடுக்க முடியாது. பொதுவாக மகர ராசிக்காரங்களுக்கு 30 அல்லது 32 வயசு வரைக்கும் வாழ்க்கை ஒரு போராட்டமாக தான் இருக்கும். ஆனால் அந்த போராட்டம் எதுக்கு தெரியுமா? ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை நீங்கள் ஆள போகிறீங்க. அதுக்கு தேவையான பக்குவத்தையும் அனுபவத்தையும் சனி பகவான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். 35 வயசுக்கு அப்புறம் நீங்கள் எடுக்கிற வேகம் இருக்குது, அது உங்களை வேற லெவலுக்கு கொண்டு போகும். இரண்டாவது, எந்த தொழில் உங்களுக்கு ராஜயோகத்தை தரும்? கட்டுமானத்துறை, சிமெண்ட், இரும்பு, செங்கல் சம்பந்தப்பட்ட தொழில்கள் உங்களுக்கு பெரிய லாபத்தை தரும். நிர்வாகம், நீங்கள் ஒரு சிறந்த மேலாளர். ஒரு நிறுவனத்தை எப்படி லாபத்துக்கு கொண்டு வரணும்னு உங்களுக்கு தெரியும். அரசியல் மற்றும் சட்ட நியாய தர்மத்துக்கு கட்டுப்படுறதுனால வக்கீல் தொழிலோ அல்லது மக்களுக்கான அரசியல் பணியோ உங்களுக்கு கௌரவத்தை தரும். விவசாயம் மற்றும் சுரங்க தொழில், பூமிக்கு அடியிலிருந்து கிடைக்கிற எண்ணெய், நிலக்கரி அல்லது விவசாயம் மூலமாக நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலாம். மூன்றாவது, பணத்தை கையாளும் வித்தை. மகராசிக்காரங்க பண விஷயத்தில் ரொம்ப கஞ்சத்தனம்னு வெளியில் ஒரு பேச்சு உண்டு. ஆனால் அது கஞ்சத்தனம் இல்லை, சிக்கனம். ஒரு ரூபா செலவு பண்ணால் கூட அது எதுக்குன்னு யோசிச்சு தான் செலவு பண்ணுவீங்க. தேவையில்லாத ஆடம்பரத்தை நீங்கள் விரும்ப மாட்டீங்க. இதனாலேயே உங்ககிட்ட எப்பவும் ஒரு பேக்கப் பணம் இருக்குங்க. எதிர்காலத்தை பற்றின பயம் இவங்ககிட்ட எப்பவும் இருக்கிறதுனால சேமிப்பில் இவங்க தான் கில்லாடி. 4, தொழிலில் சவால்கள் மற்றும் விரோதிகள். நீங்கள் நேர்மையாக இருக்கிறதுனாலேயே உங்களுக்கு பணியிடத்தில் எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க. நீங்கள் லஞ்சம் வாங்க மாட்டீங்க, தப்பு செய்ய மாட்டீங்க. இதனால் மற்றவங்களுக்கு உங்களை பிடிக்காதுங்க. மகர ராசிக்காரங்களுக்கான ரகசிய பரிகாரங்கள். பரிகாரம்னா ஏதோ ஒரு மந்திரத்தை சொன்ன உடனே பணம் கொட்டுன்னு நினைக்காதீங்க. பரிகாரம் என்கிறது உங்களோட கர்ம வினையை சுத்தப்படுத்துகிற ஒரு வழி. குலதெய்வ வழிபாடு மகர ராசிக்கு உங்களுக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக வேலை செய்யுங்க. ஓகேங்களா? குலதெய்வம் தான் உங்களுக்கு ஒரே பாதுகாப்பு அரண். வருஷத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அன்னதானம் பண்ணுங்க ஏழைகளுக்கு. முன்னோர்களின் ஆசையை நிறைவேற்றுங்க. அவங்க முன்னோர்களுக்கெல்லாம் நமக்கு வந்து உதவணும் அப்படின்னு நினைப்பாங்க, ஓகேங்களா? ஏழைகளுக்கெல்லாம் அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க, ஓகேங்களா? முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சேவை பண்ணுங்க. சனி பகவானுக்கு பிடிச்ச ஒரே விஷயம் உழைப்பு மற்றும் சேவை. கைவிடப்பட்ட முதியவர்களுக்கு அல்லது உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு, உடை அல்லது மருந்து உதவிகளை செய்யுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. அதுவும் காசு கொடுக்க முடியலையா, அவங்க கூட ஒரு அரை மணி நேரம் அன்பா பேசுங்க. இது உங்களோட தீய கர்மாவை கரைக்கும். ஹனுமன் வழிபாடு. சனியோட தாக்கத்திலிருந்து தப்பிக்க ஒரே ஒரு வழி ஹனுமன் தான். சனிக்கிழமைகள் தோறும் ஹனுமனுடைய சாலிஷா கேளுங்க அல்லது சொல்லுங்க. வெற்றிலை மாலை சாத்தி வெண்ணெய் பூசி வழிபாடு செய்கிறது உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரும். வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.